பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒப்பற்ற தலைவர் ஐயா அன்புமணி அவருடைய வழிகாட்டி ஐயா மருத்துவர் ஐயா அவர்களுடைய கோரிக்கையின்படி, ஆணையின்படி நாங்கள் விழுப்புரம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். 10.5 வன்னியர் சமூகத்திற்கான தனி இடஒதுக்கீட்டுக்காக நாங்கள் புறப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த மாநாடு, இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் இங்கே தில்லை நடராஜா அவர்களிடம் கோரிக்கை வைத்து கிளம்புகிறோம். போறோம். தில்லை தானே?
பரங்கிப்பேட்டை ஒன்றியம். 84ல போராட்டத்துல இருந்து நான் சென்னையில படிச்சுக்கிட்டு இருந்தேன் 24 வயசுல. அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் மருத்துவர் ஐயாவோட இடஒதுக்கீடு போராட்டத்துல எங்க ஊர் சிதம்பரநாம்பேட்டையில இருந்து ஐயா தலைமையில 17 பேரு சிறைக்கு சென்றோம். பல முறை போராட்டத்துல ஐயாவுடைய இதுல நாங்க சிறை இருக்கோம். இப்ப சின்ன ஐயா தலைமையில நடக்கிற போராட்டத்துல புறப்பட்டு போயிட்டு இருக்கோம். சின்னையா தலைமையில இது வெற்றி பெறும் என்று நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
மண்ணுரிமை போராட்டம்.
இந்த NLCI மண்ணுரிமை போராட்டத்திலையும் நாங்க கலந்துக்கிட்டு சிதம்பரத்துல இருந்து 12 பேர் ஜெயில சமீபத்துல சிறைக்கு சென்றோம். சின்னையா கரம் வலுப்படுத்த மேலும் மேலும் நாங்கெல்லாம் போராடுவோம்.